பிரபலமான யூடியூபர் மற்றும் இப்ப குக்கு வித் கோமாளியில கண்டஸ்டண்டா வலம் வந்துட்டு இருக்க நம்ம irfan மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி சில கம்ப்ளைண்ட் புக்கா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே எப்படி இருக்கு அப்படின்னு ரிவ்யூ சொல்லி யூடியூப்ல ரொம்ப பாப்புலரான ஒரு பர்சன் தான் irfan. அதே சமயத்துல இப்போ ஆரம்பிச்ச குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல கண்டஸ்டண்டாவும் இறங்கி செமையா ஃபன் பண்ணிட்டும் இருக்காரு. தற்போது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கியிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரோட மனைவி ஆலியா கன்சீவா இருக்காங்க அப்படின்னு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ரொம்பவே சந்தோஷமா அதை அபிஷியலா எல்லாருக்கும் சொல்லியிருந்தாரு. இப்போ துபாயில குழந்தையோட பாலினம் என்ன அப்படின்னு இவர் தெரிஞ்சுட்டு வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷனை பயங்கரமா கொண்டாடினது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை அவரோட சோசியல் மீடியாவில ஷேரும் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்த நிறைய பேர் கண்டனங்களும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்தியாவுல சட்டப்படி குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அதோட பாலினத்தை கண்டறிய கூடாது, அப்படி கண்டறிஞ்சா அது குற்றம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால irfan மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை வந்து ஒரு உத்தரவும் விட்டிருக்காங்க. அதுக்காக நோட்டீஸும் அவர் வீட்டுக்கும் போயிருந்திருக்காமா. வந்த உடனே அவர் என்ன பண்ணானா அந்த வீடியோவை அவரோட சோசியல் மீடியா பக்கத்துல இருந்து டெலிட்டும் பண்ணிட்டாரு. இப்போ விசாரணை நடத்த மூணு பேர் குழுவும் அமைக்கப்பட்டிருக்காமா. அதனால irfan மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம அபிஷியலா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ நீங்க இந்த செய்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி பாலினத்தை தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறது குற்றங்கிறது நல்லாவே தெரியும். அப்படி இருக்கையில வெளியூர்ல தெரிஞ்சுட்டு வந்து அதை எல்லாருக்கும் முன்னாடி சொன்னது கண்டிப்பா தப்பு தான். சோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.